சினிமா உலகத்துக்கு போனாலும் பிக் பாஸ் ஹவுஸ் மறக்கவே மாட்டேன் சார் மறந்துருவீங்களா நீங்க இல்ல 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 ரொம்ப ஹாப்பியா போறேன் சார் ஒரு சிலர்லாம் ஃபீலிங் கூட போவாங்க பட் டூ டேஸ் எனக்கு நமக்கு எதுக்கு அதெல்லாம் ஜாலியா போயிட்டு வாங்க தேங்க் யூ சார் தேங்க் யூ சார் ஏ ரம்யா அவளோ சொல்லவே இல்ல துவாகர் உம்மல சோக்கி கேக்குதா கோபி உம்மல சார் நான் பேசிட்டு இருக்கேன் அப்போ ரம்யா தேவை உங்களுக்கு